அவர்களுக்கு என்ன இவ்வளவு எரிச்சல் காமராஜரின் மீது என்று எனக்கு தெரியவில்லை. selvaperuthagai க்கும் காமராஜரை தெரியாது, இளங்கோனுக்கும் தெரியாது. எனக்கு தெரியும் காமராஜர். நான் காமராஜரோடு 7-8 ஆண்டுகள் பழகியிருக்கிறேன். காமராஜரோடு ஏன் ஒப்பிட்டார்கள் என்பதுதான் இவர்கள் காரி துப்ப வேண்டிய பேச்சு. ஸ்டாலின் ஆட்சியில் என்ன செய்திருக்கிறார்?
இந்த 1% மேட்ச் ஆகுமாங்க ஐயா?
எது
ஸ்டாலின் ஆட்சி, காமராஜர் ஆட்சி.
ஒரு 0.001 கூட மேட்ச் ஆகாது. காரி துப்புவார். Congress இல் இருக்கின்றவர்களும் சரி, வெளியே இருக்கின்ற என்னை போன்ற அன்பர்களும் சரி, இந்த 2 பேரையும் முதலில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் 2 பேரையும் Congress ஐ விட்டு துரத்த வேண்டும். அடுத்தாற்போல் senthilbalaji புழல் சிறையிலே தான் திமுகவினுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லத்தக்க அளவிற்கு பாதி மந்திரிகள் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கின்றேன். காமராஜர் பேருக்காக வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருந்தால் அவர்களெல்லாம் ஏன் காமராஜரை பற்றி இவ்வாறு சொன்னார் என்று சொல்லி அவரை அவமானப்படுத்தியது குறித்து இவர்களை மண்டியிட்டு விசாரிக்க வைக்கின்ற நிலைமை ஏற்பட வேண்டும். இல்லாவிட்டால் Congress காரனுக்கு சொரணை இல்லை என்று பொருள். முன்பு டாஸ்மார்க் தமிழ்நாடாக இருந்தது கருணாநிதி காலத்தில், ஸ்டாலின் காலத்தில் கஞ்சா தமிழ்நாடாக மாறிவிட்டது.
Tnnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சியின் தலைவர் திரு pazhakaruppaiya அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி வந்துட்டு காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு selvaperuthagai அவர்களும் மற்றபடி எம்எல்ஏ இளங்கோவன் அவர்களும் வந்துட்டு சொல்றாங்களே, உங்க கருத்து என்னங்க ஐயா?
இதை விட ஒரு கொடுமை ஏதாவது நாம் கேட்டறியாத கொடுமை இது. காமராஜரை போய் ஸ்டாலினோடு ஒப்பிட்டு அவர்களுக்கு என்ன இவ்வளவு எரிச்சல் காமராஜரின் மீது என்று எனக்கு தெரியவில்லை. selvaperuthagai க்கும் காமராஜரை தெரியாது, இளங்கோனுக்கும் தெரியாது. எனக்கு தெரியும் காமராஜர். நான் காமராஜரோடு 7-8 ஆண்டுகள் பழகியிருக்கிறேன். ஆகவே ரொம்ப சிறு வயது எனக்கு அப்பொழுது. ஆனாலும் எனக்கு அவரை நேரடியாக தெரியும். அவருக்கு என் மீது ரொம்ப ஒரு அன்பு உண்டு. அது இருக்கட்டும். காமராஜர் எவ்வளவு பெரிய தலைவர், அவரை போய் ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜருடைய ஆட்சி தான் என்று சொல்வதற்கு எவ்வளவு நெஞ்சூக்கம் வேண்டும். தொண்டர்களாகிய நீங்கள் கூட கொஞ்சம் யோசிப்பீர்கள். ஆனால் நான் உறுதியாக சொல்லுகிறேன், ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜருடைய ஆட்சி தான் என்று ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறார் இளங்கோவன். அப்புறம் selvaperuthagai சொல்லுகிறார், ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி போலத்தான் நடக்கிறது. நான் பல சமயங்களில் சட்டமன்றத்தில் இந்த ஆட்சியை பலபட பாராட்டி பேசியிருக்கிறேன் என்று அவரும் ரொம்ப பேசியிருக்கிறார். ஆனால் முதலில் ஒன்று சொல்வோம், அதாவது எவ்வளவு காலத்திற்குத்தான் நாங்கள் இவர்களிடம் எங்களுக்கு இத்தனை இடம் வேண்டும் என்று பின்னாலேயே தெரிய முடியும்? 50 ஆண்டுகளுக்கு கேவலமாக congress இவர்கள் பின்னாலேயே அலைந்து ரொம்ப சீரழிந்து விட்டது. congress மற்ற மாநிலங்களிலெல்லாம் அவர்களிடம் வந்து இடம் கேட்கிறார்கள் தேர்தலில் நிற்பதற்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நாம் போய் இவர்களை தொங்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த பழைய நிலை எப்பொழுது வரும் என்று பேசியிருக்கிறார். சரி, அது நல்ல பேச்சு, அது நியாயமான பேச்சு.
selvaperuthagai பேசியிருக்காரு.
காமராஜரோடு ஏன் ஒப்பிட்டார்கள் என்பதுதான் இவர்கள் காரி துப்ப வேண்டிய பேச்சு அது. ஆனால் எப்படி நாம் என்றைக்கு தன் காலில் நிற்கப் போகின்றோம் என்பது சரியான கேள்வி. அப்புறம் இன்னொரு பக்கம் சொல்லுகிறார் முடிக்கின்ற போது, எங்களுக்கும் திமுகவுக்கும் நல்ல இணைப்பு இருக்கிறது, பிணைப்பு இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டிலோ இந்த உறவிலோ எந்த விரிசலும் ஏற்படாது. இது என்ன, அதாவது டாஸ்மார்க்குக்கு போயிட்டு வந்து பேசுகிறாரா இல்லை தன்னிலையோடு தான் பேசுகிறாரா என்று எனக்கு புரியவில்லை. நான் சொல்லுகிறேன், நம்மிடம் பிறர் நிற்பதற்கு இடம் கேட்க வேண்டிய நிலை ஏற்படுத்த வேண்டும். பழைய காலம் போல் congress ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல திமுக உறவை ஆக்க வேண்டும். திமுகவோடு நல்ல இணைப்பு இருக்கிறது, எங்களுடைய கூட்டில் எந்த மாறுதலும் இல்லை, அதில் எந்த சேதாரமும் இல்லை என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு நாங்கள் தன்காலிலேயே நிற்க விரும்புகின்றோம், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வர விரும்புகின்றோம் என்று சொல்வாரேயானால் அவரே யோசித்து பார்த்தால் இப்படி முன்னுக்கு பின் முரணாக நல்ல தெளிந்த சிந்தனையோடு தான் அவர் பேசியிருக்கிறாரா என்று கேட்கிறேன் நான்.
அது தேர்தலுக்கு முன்னாடி அந்த மாதிரி பேசியிருந்தாரு, தேர்தலுக்கு பிறகு எப்படி?
தேர்தலுக்கு முன்னாலே இப்பொழுது பேசியிருக்கிறார். தேர்தலுக்கு முன்னால் என்ன பேசினார் என்று எனக்கு தெரியாது, இப்பொழுது பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒன்று, இந்த கட்சி தனித்து நிற்க வேண்டுமென்றால் பிஜேபி அண்ணாமலை அதைத்தான் செய்தார். எவ்வளவு காலத்திற்கு அதிமுகவோடும் திமுகவோடும் அவன் பிணைந்தே நிற்பது? இந்த கட்சி தனித்து போட்டியிடுகின்ற நிலை ஏற்பட்டால்தான் இது வளர்ச்சி அடையும், வளர்ச்சியடைந்து ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் என்பது அண்ணாமலைக்கு புரிந்தது. அவர் 4 பேரை மைய அரசினுடைய பணம் இருந்தது, அந்த செல்வாக்கு இருந்தது. மைய அரசாங்கத்துக்கு பல துறைகள் இருக்கின்றன, பல ஏவல் துறைகள், காவல் துறைகள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பயன்படுத்தி இந்த நாட்டு பணக்காரர்களிடமும் பணம் திரட்டினார். திமுக அதிமுகவை போல பெருஞ்செலவு செய்து அவர் தன்னுடைய கட்சியை முதன்மை நிலைக்கு கொண்டு வருவதற்கு அவர் முயன்றார். அது சரியான சிந்தனை. இந்த சிந்தனை 50 ஆண்டு காலமாக 1970க்கு பிறகு 30, 20, 20, 55 ஆண்டு காலமாக இந்த கட்சியில் இருக்கிற எவனுக்காவது தோன்றியதா? சிதம்பரத்துக்கு தோன்றியதா? திருநாவுக்கரசுக்கு தோன்றியதா? தங்கவேலுவுக்கு தோன்றியதா? தங்கபாலுவுக்கு தோன்றியதா? இல்லை இந்த selvaperuthagai, இந்த இளங்கோவன், இவர்கள் எல்லாருமே தலைவர்களாக பல்வேறு கட்டங்களில் இருந்தவர்கள் தான். நாம் 10 பேர் எம்பி ஆக வேண்டும், 20 பேர் எம்எல்ஏ ஆக வேண்டும், போதும். நாங்கள் 30 பேருக்காகத்தான் கட்சி. பிறகு நாங்கள் அங்கே போய் எம்எல்ஏ ஆகிக்கொள்கிறோம். மத்தியிலே ஆட்சி அமைகிற போது நாங்கள் மந்திரி ஆகிக்கொள்கிறோம்.
என்ற நிலையை தான் இந்த சிதம்பரம் எடுத்தார். இந்த சிதம்பரத்தால் தான் இந்த congress வளராமலே போனது. கடைசியிலே இந்த மந்திரி பதவியில் அமர்ந்தார். 100 நாள் திகார் சிறைச்சாலையிலும் போய் இருந்து விட்டு வந்து விட்டார். கேவலமான ஒரு நிர்வாக அமைப்பு என்பது 50 ஆண்டு காலமாக காங்கிரஸுக்கு தான் இருந்தது. அது நல்ல கட்சி அது. ஆனால் தமிழ்நாட்டை அது கவனிக்கவில்லை. சும்மா ஏதோ 10 பேர் 20 பேர் வந்தால் போதும். இந்திரா காந்தி பெருஞ்செல்வாக்கில் இருந்த நேரத்தில் இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கில் தான் 71இல் கருணாநிதி வெற்றி பெற்றார். 184 இடங்களை அவர் பெற்றதற்கு காரணம் இந்திரா காந்தியினுடைய பெரிய ஒரு மாறுதல். குவிட் பாவர்ட்டி என்று சொல்லி ஒரு முழக்கத்தை வைத்து, வறுமையே வெளியே போ என்று முழக்கத்தை வைத்து இந்தியாவே புயலடித்தது போல் அவர் பின்னால் சென்றபோது கருணாநிதியும் பெரும் வெற்றி பெற்று விட்டார். இல்லாவிட்டால் கருணாநிதியினுடைய தலைமையே தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிருக்கும். காமராஜர் உயிரோடு இருந்த காலம் அது. காமராஜர், ராஜாஜி 2 பேரும் உயிரோடு இருந்த காலத்தில் இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கில் தான் கருணாநிதி வெற்றி பெற்று அந்த கட்சி ஊன்றி கொண்டு விட்டது. அதற்கு பிறகு இவர்கள் அப்பொழுது எப்படி 5 இடம் 10 இடம் கேட்டு பின்னால் வந்தார்களோ, ஏனென்றால் congress காமராஜரின் பின்னால் இருக்கிறது. ஆகவே இவர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையிலும் 5 இடம் 10 இடம் காலை நக்கி வாங்கி விட்டு மந்திரி ஆவது என்பதை தவிர இவர்களுக்கு வேறு எந்த கொள்கையும் இல்லை. இப்பொழுது திடீரென்று நாம் என்றைக்கு பிற மாநிலங்களைப் போல இடங்களை பிறருக்கு வழங்குவது என்று சொன்னால் அதற்கான தலைமைகள் நீங்கள் இல்லை, நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது. ஒரு முறை மூப்பனார் முயன்றார், நெருக்கி பிடித்தார். ராஜீவ்காந்தி பல தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார். மூப்பனாரும் ஐடியலிஸ்ட் இல்லை, ஆனாலும் கூட ரொம்ப practical man, very intelligent man. ஆகவே அவர் காலத்தில் அது ஒரு முறை அது நடந்தது. அந்த முயற்சி ரெண்டாவது தடவை அவர் விட்டு விட்டார். மீண்டும் போய் ஜெயலலிதாவோடு சேர்ந்து நாசமாகி அதற்கு பிறகு காங்கிரஸை திரும்பி பார்க்கவே இல்லை இன்றைக்கு வரையிலும். நான் என்ன கேட்கிறேன் என்றால், காமராஜர் ஸ்டாலினை போய் காமராஜரோடு ஒப்பிடுகிறீர்கள், இன்னும் கொஞ்ச நாளான மகாத்மா காந்தி சவர்காரோடு ஒப்பிடுகிறீர்கள், இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இல்லையா என்று கேட்கிறேன் நான். என்ன நீங்கள் செய்தீர்கள் இதை காமராஜரோடு ஒப்பிடுவதற்கு? ஸ்டாலின் ஆட்சியில் என்ன செய்திருக்கிறார்?
இந்த 1% மேட்ச் ஆகுமாங்க ஐயா?
எது
ஸ்டாலின் ஆட்சி காமராஜர் ஆட்சி.
ஒரு 0.001 கூட மேட்ச் ஆகாது. காரி துப்புவார்கள். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள காமராஜர் அன்பர்களெல்லாம், காங்கிரஸில் இருக்கின்றவர்களும் சரி, வெளியே இருக்கின்ற என்னை போன்ற அன்பர்களும் சரி, இந்த 2 பேரையும் முதலில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் 2 பேரையும் காங்கிரஸை விட்டு துரத்த வேண்டும். இல்லாவிட்டால் காமராஜர் சிலையை கொண்டு போய் அறிவாலயத்தில் வை. இனிமேல் காமராஜர் அறிவாலயத்துக்கு தானே உரியவராக ஆகிவிட்டார். ஒன்று இவர்கள் 2 பேரையும் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்க வை, இல்லாவிட்டால் காமராஜர் சிலையை கொண்டு போய் அறிவாலயத்தில் வை. டாஸ்மார்க் நடத்தி 48,000 கோடி சுரண்டுகிற ஒரு அரசு, தாய்மார்களின் வாழ்க்கையை சுரண்டுகிற ஒரு அரசு காமராஜரின் ஆட்சியை நடத்துகிறது என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன் நான்.
5 கலெக்டர்கள் போய் அமலாக்கத்துறையின் முன்னால் நிற்கிறார்கள். கேவலம் அங்கே விசாரணைக்கு காத்து கிடக்கிறார்கள். 38,000 கோடி சுரண்டல் ஏற்பட்டிருக்கிறது என்று தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 4,000 கோடி வரவு வைத்தார்கள் என்றால் 34,000 கோடி 5 கலெக்டர்களும் சுரண்டினார்களா, முதலமைச்சருக்கு பங்கு போனதா என்கின்ற கேள்வி இங்கே தொங்கி நிற்கிறது. அந்த ஆட்சியை பார்த்து இளங்கோவனும் செல்வ பெருந்தகையும் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்கள். காமராஜர் இப்படித்தான் நன்றாரா? பஸ்ஸிலே 10 ரூபாய் கூட வைத்துக் கொள்ளாத ஒருவர் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன். ஒரு மந்திரி ஊழல் செய்தார் என்பதற்காக அவருடைய பதவி பிடுங்கப்பட்டு சிறைக்கு போகிறார். அது என்ன, அவர் அவருக்குரிய மதிப்போடு அவருக்குரிய கௌரவத்தோடு அவர் சிறைக்கு போகவில்லையே என்று சொல்லி அவருக்கு மந்திரி பதவியை சிறையிலே கைதியாக உள்ளே போயிருக்கின்ற செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவியை கொடுக்கிறார் நம்முடைய ஸ்டாலின். ஆளுநர் சொல்லுகிறார், ஒரு குற்றவாளிக்கு நான் மந்திரி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன், இதற்கு நான் நிச்சய மாட்டேன் என்று சொல்லுகிறார். That is not your priority, that is a CM's priority என்று சொல்லி முதலமைச்சரின் அதிகாரத்துக்கு உட்பட்டது என்று சொல்லி அவரை மந்திரியாக கெசட்டில் அறிவிக்கிறார். இதைத்தான் காமராஜர் செய்திருப்பாரா என்று கேட்கிறேன். காமராஜர் ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி என்றால் இதை காமராஜர் செய்திருப்பாரா என்று சிந்திக்கின்ற கொஞ்சம் அறிவு கூட உங்களுக்கெல்லாம் கிடையாதா என்று கேட்கிறேன். இது என்ன, ஒரு senthilbalaji அல்ல, இந்த மந்திரி சபையிலே சிறையிலே குற்றவாளியாக சிறையிலே இருக்கின்ற ஒருவர் மந்திரியாக இருந்த பெருமை ஸ்டாலின் ஆட்சிக்குரியது. ஸ்டாலின் காமராஜர் ஆட்சியை நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். காமராஜர் இதைத்தான் செய்தாரா என்று கேட்கிறேன் நான். அப்புறம் பொன்முடி 3 ஆண்டு தண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். என்றைக்கு சிறை கதவு திறக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இன்னும் 12 மந்திரிகள் வரிசையில் நிற்கிறார்கள். ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு வரிசையாக இருக்கிறார்கள் எல்லா மந்திரிகளும். KKSR Ramachandran, அவ்வளவு பேர் மீது உள்ள வழக்குகள் தோண்டப்பட்டு இவர்களெல்லாம் அடுத்தாற்போல் senthilbalaji புழல் சிறையிலே தான் திமுகவினுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லத்தக்க அளவிற்கு பாதி மந்திரிகள் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கின்றேன். என்ன, எந்த ஒன்றிலே ஊழல் இல்லை, எந்த ஒன்றிலே யோக்கியமான மந்திரி என்று உங்களுடைய மந்திரியே ஒருவர் 30,000 கோடியை பழனிவேல் தியாகராஜன் 30,000 கோடியை தகப்பனார் மகனும் எங்கே போய் கொண்டு போய் வைப்பது என்று அலைகிறார்கள் என்று சொன்னதன் காரணமாக அவருடைய மந்திரி பதவி பிடுங்கப்பட்டது. அவர் உண்மை அல்லாததை சொல்லவில்லை, உண்மையை சொன்னார் என்பதற்காக பிடுங்கப்பட்டது. திமுகவிலே உண்மைதான் தண்டிக்கப்படுவதற்கான குற்றம்.
இந்த ஆட்சியை போய் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்கள். உனக்கு என்ன காமராஜரை கேவலப்படுத்த வேண்டும் என்பதில் உனக்கு என்ன அவ்வளவு ஆர்வம் என்று நான் கேட்கின்றேன். காமராஜர் ரொம்ப அபூர்வமாக பிறக்கின்ற ஒரு ரொம்ப தன்னலமில்லாத ஒரு மாபெரும் மனிதன். அவருடைய ஆட்சி அக்பருடைய ஆட்சியை போல. வரலாற்றில் 2 பேர் தான் படிக்காதவர்கள், 2 பேர் தான் சிறந்த ஆட்சியை தந்தவர்கள். ஒருவர் அக்பர், அவருக்கு கையெழுத்தே போட தெரியாது. அக்பர் the great என்று வரலாறு புகழ்கிறது. Ashoka the great, Akbar the great என்று தான் வரலாறு சொல்லும். இந்த 2 மனிதர்கள் கிரேட் என்று போற்றப்படுகிறார்கள் வரலாற்றில். அதுபோல் காமராஜர் பெரிய படிப்பாளி இல்லை, ஆனால் மிகச்சிறந்த ஆட்சியை அவர் வழங்கினார். சட்டமன்றத்தில் பேசுவதில்லை, மக்களிடம் பேசுவதில்லை, எதுவும் இல்லை, காரியம்தான் அவருக்கு முக்கியம். அதனால் கர்ம வீரர் காமராஜ் என்று தான் சொல்லுவார். சட்டைப்பையில் 10 ரூபா வைத்துக் கொள்ளாதவர், எந்த ஒன்றுக்கும் ஆசைப்படாதவர், மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சொத்து இல்லை, சுதந்திரம் இல்லை, எதுவும் இல்லை. பரந்தூர் விமான நிலையத்தை நீ ஏன் எடுக்க நினைக்கிறாய் என்று கேட்டால், பரந்தூர் விமான நிலையத்துக்கு பக்கத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கரை நீங்கள் வாங்கி வைத்திருக்கிறீர்கள். ஆகவே பரந்தூருக்கு விமான நிலையம் வந்தால்தான் உங்களுடைய சொத்துக்களின் விலை ஏறும் என்று அந்த மக்கள் பேசிக்கொள்ளுகின்ற அளவுக்கு உள்ள ஒரு ஆட்சி உங்களுடைய ஆட்சி. அவருக்கு புதைப்பதற்கான இடம் கூட சொந்தமாக இல்லாத நிலையிலே இறந்து போனவர் காமராஜர். இதெல்லாம் சொல்லலாமா என்று கேட்கிறேன். மகாத்மா காந்தியை போய் சவர்காரோடு சொல்லுங்கள். இன்னொரு மகாத்மா காந்தி சவர்கார் பாராளுமன்றத்திலே படம் திறந்து வைத்தார்கள். மகாத்மா காந்தி படத்திற்கு பக்கத்திலே சவர்கார் படத்தை வைத்தார்கள். நான் அன்றைக்கு சொன்னேன், மகாத்மா காந்தி படத்தை எடுத்து விடுங்கள், சவர்கார் படம் இருக்கட்டும். உங்களுடைய ஆட்சியின் தகுதிக்கு சவர்கார் படம் தான் இருக்க வேண்டும். ஆகவே பாராளுமன்றத்தில் நீங்கள் ஆளுகின்ற காலம் வரையிலும் சவர்கார் படத்தை பாராளுமன்றத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், மகாத்மா காந்தி படத்தை எடுத்து விடுங்கள். எப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வருகின்ற நிலைமையும் இதுபோல சிந்திக்கின்ற தன்மையும் ஏற்பட்டு விட்டதோ, இனிமேல் மகாத்மா காந்தி அங்கே இருப்பது என்பது தகுதியானதில்லை. மகாத்மா காந்திக்கு அத்தகைய பெருமைகள் தேவையில்லை. சவர்காரும் சிறந்த மனிதர், மகாத்மா காந்தியும் சிறந்த மனிதர். 2 பேரையும் 2 தட்டிலே வைத்து நெருக்கலாம் என்று கருதுகின்ற ஆட்சியிலே இந்த தட்டை விட்டு கீழே இறங்கி விடுங்கள், அந்த தட்டு மட்டுமே இருக்கட்டும். அதுபோல் நான் சொல்கிறேன், காமராஜரோடு ஒப்பிட்டு ஸ்டாலின் ஆட்சியை பேசுகின்ற நிலைமை வந்துவிட்டால் நான் சொல்கிறேன், இவர்கள் 2 பேரையும் சத்தியமூர்த்தி பவனில் மண்டியிட வைத்து மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். இதை காங்கிரஸ்காரன் செய்யவில்லை என்றால் அவனுக்கு சொரணை இல்லை என்றார் பொருள். ஒவ்வொன்றாக கேட்க வேண்டும். senthilbalajiயை போல மந்திரியை சிறைச்சாலையில் வைத்திருந்தாரா காமராஜர்? இன்னும் 12 மந்திரிகள் வரிசை கட்டி நின்றார்களா சிறைக்கு போவதற்கு? 34,000 கோடி கருவூலத்திற்கு வராமல் தனி வீட்டுக்கு போய்விட்டது என்று துல்லிதமாக கண்டறியப்பட்டிருக்கிறதே. 5 கலெக்டர்கள், எந்த காமராஜருடைய ஆட்சியில் எந்த கலெக்டர் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது? எல்லாவற்றையும் பேச வேண்டும். ஆளுகிற யோக்கியதை கிடையாது, ஆளுகிற தகுதி கிடையாது. எது முன்பின் என்ற ப்ரையாரிட்டி உனக்கு தெரியாது.
மேட்டூர் அணையில் 3000 கோடி திட்டம் கொடுத்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. வெயில் காலத்தில், வறண்ட காலத்தில் இப்பொழுது நாம் அந்த மேட்டூர் அணையை தோண்டினால், மண் எடுத்தால், அதை தூர்வாரினால் 30 TMC தண்ணீர் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். மழைக்காலம் வருகின்ற போது தென்மேற்கு பருவமழை கர்நாடகாவில் பெய்தால் மேட்டூருக்கு நீர் வரும். 30 TMC தண்ணீரை கூடுதலாக தேக்கலாம். நாம் தேக்க முடிந்த அளவுக்கு மேல் மிச்சமெல்லாம் வெளியே போகிறது. பல சமயம் கடலுக்கு போகிறது. கர்நாடகக்காரன் சொல்லுகிறான், நீ கடலில் விடுகின்ற தண்ணீரை நான் பிடித்து வைத்துக் கொண்டால் உனக்கு என்ன வந்தது என்று கேட்கிறான். ஆகவே நீ வந்து எந்த தடுப்பணை கட்டினாய், எந்த மேட்டூரை தூர்வாரினாயா, வேறு ஏரிகளை, புதிய ஏரிகள் அமைத்தாய், என்ன செய்தாய்? காமராஜர் கையளவு தண்ணீர் மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு போனால் அங்கே ஒரு அணையை கட்டி விடுவார். ஒரு முறை எடப்பாடி சொன்னார், இனிமேல் தமிழ்நாட்டில் அணைகள் கட்டுவதற்கு வேலையே இல்லை, எந்த அரசுக்கும் வேலை இல்லை. இந்த நாட்டில் எவ்வளவு தண்ணீர் ஓடுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் அணை காமராஜர் காலத்திலேயே கட்டப்பட்டு விட்டது என்று சொன்னார். வைகை அணையாக இருந்தாலும் சரி, சாத்தூர் அணையாக இருந்தாலும் சரி, எந்த அணையாக இருந்தாலும் சரி, வெள்ளைக்காரன் கட்டிய அணைகளுக்கு அப்புறம் காமராஜர் தான் மிகப்பெரிய அளவிற்கு. ஏனென்றால் விவசாயம்தான் முதலில் சோறு வேண்டும், விவசாயம் வேண்டும். காமராஜருக்கு தெரிந்தது. காமராஜர் மக்கள் கையேந்தி நின்று இலவசங்களுக்காக வரிசையில் நிற்பதை விரும்புகின்றவர் இல்லை. வறுமையாக இருக்கிறது என்பதற்காக சத்துணவு மத்தியானம் பள்ளிக்கூடத்தில் போட்டாரே தவிர, தாயை தந்தையை எதிர்பார்த்திருக்க வேண்டாம், சாப்பிட்டு விட்டு படிக்கட்டும், படிப்பு ரொம்ப முக்கியம் என்று கருதி அழைத்தாரே தவிர, இல்லாவிட்டால் இலவசங்களின் மீது அவர் நம்பிக்கையுடையவர் இல்லை. ஆகவே எது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ, ஒரு நாட்டுக்கான கட்டுமானங்களோ அவற்றையெல்லாம் உருவாக்கிவிட்டால் அதனுடைய பயனின் காரணமாக சாத்தூர் அணை அல்லது வைகை அணை அல்லது இது போன்றவற்றின் காரணமாக செழிக்க வேண்டியவையெல்லாம் செழிக்கும், மக்கள் தங்களுடைய உழைப்பிலேயே வாழுகின்ற நிலைமை ஏற்படும் என்று கருதிய காமராஜர் இங்கே உங்களை போன்ற எனக்கு வாயிலே ஏதாவது வந்து விடுமோ என்று எனக்கு ரொம்ப பேசும்போதே அச்சமாக இருக்கிறது. இவ்வளவு கேவலமான ஒரு ஊமையை நீங்கள் சொல்லலாம். தொண்டர்கள் கொஞ்சம் தயங்குவார்களாம், ஆனால் இவரை பொறுத்தவரையிலும் தெளிவாக இருக்கிறாராம். ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜருடைய ஆட்சி தான்.
எதற்காக அப்படி சொல்லணும் ஐயா?
அவ்வளவு, அதாவது ரொம்ப போற்றத்தகுந்த ஆட்சியாக கருணாநிதி ஆட்சி இல்லை. இல்லாவிட்டால் ஸ்டாலின் நம்ம கருணாநிதிக்கு பிறகு நாம் தான் என்று பேச நினைத்து கொண்டிருக்கிறார். அவரே ரொம்ப உடைந்து போயிருப்பார். காமராஜருடைய ஆட்சி என்று நம்மை சொல்லிவிட்டார்களே, இது பெரிய கேவலத்திற்குள்ளாகிவிட்டது என்று. அவர் அண்ணாவின் ஆட்சியை போல என்று சொன்னால் பரவாயில்லை. இல்லை, இந்த கருணாநிதி அண்ணா நல்ல நேர்மையாக ஆண்டார். கருணாநிதியினுடைய ஆட்சியை போல அவருடைய மகனும் ஆளுகிறார், அவருடைய பேரனும் ஆழ்வார் என்று நீங்கள் சொல்லுங்கள், அதில் ஒன்றும் மறுப்பு கிடையாது. ஏனென்றால் இந்த பொது வாழ்க்கையை சுரண்டுவது என்கின்ற முதல் போக்கே கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் தான் ஏற்பட்டது. சர்க்காரியா கமிஷன் தான் நான் ஊழல் பற்றி கேள்விப்பட்டிருக்கின்ற முதல் கமிஷன். அதை விட்டு விட்டு காமராஜர் ஆட்சியை கொண்டு போய் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று நீங்கள் சொல்வது என்பது காமராஜரை மட்டுமல்ல, உண்மையை, நேர்மையை, சத்தியத்தை எல்லாவற்றையும் கேவலப்படுத்துகின்ற ஒன்றாகும். உங்களுக்கு அப்படி வாங்கி குடிக்க வேண்டிய தேவை இருந்தால் போய் வாங்கி குடியுங்கள். காமராஜரை சொல்லி வாங்கி குடிக்க வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுகிறேன், இவர்கள் ரெண்டு பேரையும் காங்கிரஸில் தலைமை இடத்துல வைத்துக்கொண்டு இந்த congress இந்த பிறப்புக்கு முன்னேறாது. நான் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டு பேரையும் சத்தியமூர்த்தி முதல்ல மண்டியிட வைத்து மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். உண்மையான உணர்ச்சி இந்த காங்கிரஸ்காரனுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்தால் கன்னியாகுமரியிலும் திருநெல்வேலியிலும் விருதுநகரிலும் மதுரையிலும் விழுப்புரத்திலும் காமராஜர் பேருக்காக வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருந்தால் அவர்களெல்லாம் ஏன் காமராஜரை பற்றி இவ்வாறு சொன்னாய் என்று சொல்லி அவரை அவமானப்படுத்தியது குறித்து இவர்களை மண்டியிட்டு விசாரிக்க வைக்கின்ற நிலைமை ஏற்பட வேண்டும். இல்லாவிட்டால் காங்கிரஸ்காரனுக்கு சொரணை இல்லை என்று பொருள். அப்புறம் என்ன, காமராஜரே கேவலப்படுத்திய பிறகு உனக்கு சொரணை இல்லை என்றால் பிறகு எதற்கு இவனுக்கு சொரணை வரப்போகிறது என்று எனக்கு புரியவில்லை. ஆகவே ரொம்ப நான் கேட்கக்கூடாத பேச்சை இன்று கேட்டேன், படிக்கக்கூடாத பேச்சை இன்று படித்தேன். என்னுடைய மனம் காலையிலிருந்து ஒரு பதட்டம் அடைகிறது. ஏனென்றால் காமராஜரை நான் நன்றாக அறிவேன். ஆனால் ஒன்று சொல்லுகின்றேன், இன்றைய ஆட்சி எதிலே சிறந்திருக்கிறது என்றால் கஞ்சா, ஹெராயின், LSD இவையெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வணிகம் செய்கின்ற அளவிற்கு, லாரிகளில் வருகின்ற அளவிற்கு, கடைகளில் வணிகம் செய்கின்ற அளவிற்கு, ஆன்லைனில் வணிகம் செய்கின்ற அளவிற்கு, பேங்க் மூலம் பணம் அனுப்பி ஆன்லைனில் கஞ்சாவையும் ஹெராயினையும் பெற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு நாடு முழுவதும் பரவலாக. முன்பு டாஸ்மார்க் தமிழ்நாடாக இருந்தது கருணாநிதி காலத்தில், ஸ்டாலின் காலத்தில் கஞ்சா தமிழ்நாடாக மாறிவிட்டது. உண்மையிலேயே 30-40 ஆண்டுகள் கள் என்றால் சாராயம் என்றால் என்ன என்று தெரியாத தலைமுறையை ராஜாஜி உருவாக்கி அதை காமராஜர் கட்டி காத்தார். ஆனால் இவர்களுடைய ஆட்சியில் கருணாநிதி தான் முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு மதுவை பழக்கப்படுத்தினார். அவர் மதுவை பழக்கப்படுத்தினார், அவர் கஞ்சாவை பழக்கப்படுத்தியிருக்கிறார். இவ்வளவு அரும்பெரும் ஆட்சி நடத்தக்கூடிய இவர்களை எல்லாம் பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்ல உங்களுக்கு எப்படி வாய் வந்தது, உங்களுடைய நாக்கு அழுகி போகாதா என்று நான் கேட்கின்றேன்.
தொடர்ந்து பேசுங்க. தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க.